திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 19வது பாடல். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தாள் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கம் கொண்டல் குதியேல் எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தொடர்வது பாடலுக்கான விளக்க உரை. வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள்.
வணக்கம். திருவெம்பாவையின் 19வது பாடல் மிக உருக்கமாக சொல்லுகின்றது. இது பல்வேறு மதங்களிலும் சமயங்களிலும் சொல்லப்படுகின்ற தத்துவம் என்பதை ஒப்பிட்டு பிறகு பார்ப்போம். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம். நான் உனக்கு கைப்பிள்ளை ஆக கொடுக்கப்பட்டேன், உனக்கே அடைக்கலம், நீதான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு நீயே காவல், நீயே அருள் செய்கின்றாய் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். இந்த ஒன்றை மட்டும்தான் சொல்லப்போகிறோம், பிறகு எதையும் சொல்லுவதாகவும் இல்லை, செய்வதாகவும் இல்லை, நினைப்பதாகவும் இல்லை. அனைத்தையும் நீதான் எங்கள் உள்ளே இருந்து இயக்கப் போகிறாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம். பொதுவாக கைப்பிள்ளையாக பால் நினைந்தூட்டி பாராட்டி கொஞ்சி மகிழ்கின்ற தாயும் புறந்து மகிழ்கின்ற தந்தையும் குருவினிடத்திலே செல்லுகின்ற பொழுது, இனி இவன் எங்கள் பிள்ளை அல்ல, உங்கள் பிள்ளை என்று ஒப்படைக்கிறார்கள். குருகுலத்தில் ஒப்படைத்து விட்டு வந்து விடுகிறார்கள். அப்பொழுது சொல்லுகின்ற பழந்தமிழ் சொல் உம் கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம். இந்த சொல்லைத்தான் சொல்லுவார்கள். இந்த சொல்லை சொல்லி ஒப்படைத்து விட்டால் அந்த குரு இவனுக்கு எல்லாம் ஆகிறான். தந்தையும் தாயும் குருவும் இறைவனும் காவலும் அருளும் ஆகிறான். அந்த சொல்லை உன்னிடத்தில் மீண்டும் புதுக்கப் போகிறோம். புதுக்குதல்.
என்று புதுப்பித்தல் என்று சொல்லுகிறதை புதுக்குதல் என்று அழகாக சொல்லுகிறார். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்ற அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால், அந்த சொல்லை மிகவும் அச்சத்தோடு சொல்லுகின்றோம். எங்கள் பெருமான், நாங்கள் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை, நீயே எங்களுடைய தலைவன், நீ எங்களுடைய தலைவன், வேறவர்க்கும் தலைவன் அல்லன், எங்களுடைய தலைவன் என்ற உரிமை கொண்டாடுகின்றோம். எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம், ஒன்றே மட்டும் உரைக்கின்றோம். எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க. நல்ல திருமணத்தை நாடி அல்லவா திருவெம்பாவை வழிபாடு நடைபெறுகின்றது. எனவே நாங்கள் உன்னுடைய சிவன் அன்பராக இவ்வளவு காலம் பிறந்து வளர்ந்து சிவனடியாராக உருவாகி இருக்கிற நாங்கள் ஒரு சிவனை வழிபடும் அன்பரையே கணவராக அடைய வேண்டுமே என்று இத்தனை காலம் செய்த தவத்தின் பலனும் வீணாகுமாறும் கெடுமாறும் அழியுமாறும் மறையுமாறும் ஏதேனும் மாறு நடந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இனியும் தொடர்ந்து உன்னுடைய பணியே சிவன் பணியே நாங்கள் செய்ய வேண்டும். அதனால்தான் ஒன்று உரைப்போம் கேள், எங்கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. அது ஒரு மரபு சொல்லாக சொல்லுவதுதான். வேறு யாருக்கும் நான் கழுத்தை நீட்ட மாட்டேன், வேறு யாருக்கும் முந்தானை விரிக்க மாட்டேன், இவருக்குத்தான், என் அத்தை மகனுக்குத்தான், என் காதலனுக்குத்தான், என் தலைவனுக்குத்தான், இன்னாருக்குத்தான். இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே என்று அழுத்தமாக சொல்லுவது போல இந்த பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் இம்மை மாறி மறுமையாகினும் அந்த கணவரே வேண்டும், நீயாகியர் என் கணவர், நான் உனக்கு மனைவி அல்ல என்பது மட்டுமன்று, உன் நெஞ்சம் ஒரே பெண்ணை முதல் முதலாக காதலிக்க தொடங்குகிற பொழுது அந்த நெஞ்சு நேர்பவளாக ஆகி நிலைத்திருக்க வேண்டும் என்று நம்முடைய சங்கத்தமிழ் பாடல் இருக்கிறதே, அதை இந்த இடத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லார் எப்பணியும் செய்யற்க. நாங்கள் எல்லா பணிகளும் இங்கே பவபுண்ணியம் பாசபுண்ணியம் என எல்லாவற்றாலும் பிறரை கொண்டு செய்விப்பது மட்டுமன்றி நேரடியாக நாங்களே செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய வேண்டும் என்பதனாலே எங்கள் கை உனக்கல்லாது வேறு யாருக்கும் பணி செய்ய வேண்டாம். கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. இரவிலும் ஒளி மிகுந்த பகலிலும் என் கண்கள் கண்ணுக்கினிய சிவபெருமானையே பார்க்க வேண்டும். கண்ணுக்கினிய நின்னையே நின் அருளையும் அருட்காட்சிகளையுமே காண வேண்டுமே தவிர வேறொன்றும் காண்பதாக இல்லை. இங்கு இப்பரிசே, இந்த நடைமுறையை அல்லது இந்த அன்பளிப்பை நீ எங்களுக்கு நல்குதியேல், நீ எங்களுக்கு வழங்கினால், எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். இன்று திருப்பள்ளி எழுச்சி பாடி கதிரவன் எழ வேண்டும் என்கின்ற நேரத்திலே எழுமுன்னர் வந்திருக்கிறோமே, அது எந்த பக்கம் கிழக்கே உதித்தால் என்ன, மேற்கே உதித்தால் என்ன, தெற்கே உதித்தால் என்ன, வடக்கே உதித்தால் என்ன, எனக்கு நீங்கள் இவையெல்லாம் தந்தால் போதும். எம் கொங்கை நின் நண்பர் தோள் அல்லாது சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, எம் கண் வேறென்றும் காணற்க. இந்த மூன்று, கண்ணால் வேறென்றும் காணாமலும் கையால் உன் பணியே செய்யுமாறும் எங்களுடைய துணைவர் உன்னுடைய தொண்டராகவே இருக்குமாறும் இதை நீ சொல்லிவிட்டால் வேறு எதனையும் நாங்கள் கேட்கப் போவதில்லை. அப்பொழுது உலகம் தலைமாறி நின்றாலும் நாங்கள் கவலைப்படப் போவதில்லை. ஏனென்றால் நாங்கள் உனக்கே அடைக்கலம் ஆகிவிட்டோம் என்றார். இந்த அடைக்கலம் என்பது புத்த மதத்திலே சரணம் என்று சொல்லப்படுகிறது, வைணவத்திலே சரணாகதி தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று சரணாகதி வருகின்றது. அதுபோல ராமபிரானை பொறுத்தவரை, வைணவத்தை பொறுத்தவரை முழு சரணாகதியையே அவர்களுடைய தத்துவமாக நாம் பார்க்கின்றோம். அது முன்னமே உனக்கு ஒப்பு கொடுத்த பழந்தொடர்பு இது. அன்றே என்ற நாபியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. குழைத்த பத்து அகங்குழைந்து பாடுகிறார் மாணிக்கவாசகர். உருகி விருகி பாடுவதிலே மாணிக்கவாசகரை விஞ்சியவர் யாரும் இல்லை. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். நீ அன்றைக்கே என்ற உயிரையும் உடலையும் சொத்துக்கள் அத்தனையையும் குன்றே அணைய பெருமானே நீ ஆட்கொண்ட போதே உனக்கென்று எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு விட்டாய். என்னிடத்தில் ஒன்றுமில்லை, நான் முழுக்க உன்னை சரணடைந்து விட்டேன், அடைக்கலம் ஆகிவிட்டேன். இனி எனக்கு இடையூறு வரலாமா? எனக்கு நீ நன்று செய்தாலும் பிழை செய்தாலும் நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. நான் என்னுடைய சிந்தனையால் சொல்லால் செயலால் அவை நேருவதில்லை. நீ ஆட்கொண்டதனாலே ஒருவேளை சோதனை தந்தாலும் உன்னுடைய கருத்தாக விளையாட்டாக இருக்கலாம், மேன்மை தந்தாலும் நீ தருகின்ற பரிசாக இருக்கலாம். நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே என்று குழைத்த பத்திலே குழைந்து குழைந்து சொல்லுகின்றார். உள்ளத்தையும் இங்கு என்னையும் நின் கையினில் ஒப்புவித்து கள்ளத்தை செய்யும் வினையால் வருந்த கணக்கும் உண்டோ? பள்ளத்தில் வீழும் புனல் போல் படிந்து நின் பரம இன்ப வெள்ளத்தில் மூழ்கினர்க்கே எளிதாம் தில்லை வித்தகனே என்று தாயுமானவரும் அவரும் இவ்வாறு உருகி உருகி பாடியவர். திருச்சி தாயுமானவர் அவரும் இவ்வாறு சொல்லுகின்றார். பள்ளத்தில் விழும் புனல் போல படிந்து நின் பரம இன்ப வெள்ளத்தில் மூழ்கினர்க்கே எளிதாம் தில்லை வித்தகனே என்கின்றார். எனவே உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அவனிடத்திலே அடைக்கலமாக நாம் சென்றுவிட்டால் அவன் நன்று செய்தாலும் பிழை செய்தாலும் நான் அவருக்கு காரணம் இல்லை என்று சொல்லிவிடுகின்றோம். அவன் முழுக்க நம்மை ஆட்கொண்டு விடுகிறான். பிறகு ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே என்று அவனுடைய நினைவும் சொல்லும் செயலும் நம்மை ஆட்கொண்டு நம்மை மேம்படுத்துகின்றன. எனவே அவனுக்கு அடைக்கலமாக நாம் விளங்குவோமாக. அதற்கு பிறகு எங்கு ஞாயிறு எழுந்தால் என்ன என்று கவலையின்றி இருப்போமாக. அந்த கவலையற்ற நல்லருளை சிவனருளாலே பெறுவோமாக. வணக்கம்.